Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக வந்து நீக்கப்பட்டவங்கள்லாம் இப்போ அன்வர் ராஜா ஒரு சில நபர்களை பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியில் எடப்பாடி பழனிசாமி இணைச்சிக்கிட்டாரு. ஆனால் ஓ.பி.எஸ் செல்வாக்கு நபர் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா செல்வாக்கு நபர் இன்னும் வந்து பெரிய லெவலில் திமுக பீட்டிங்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டை வச்சாலும் அந்த கட்சியில் போய் இணையலை, பாஜகவில் இணையலை, எந்த ஒரு கட்சியும் ஆரம்பிக்கலை. அப்போ இருக்கும்போது ஓபிஎஸ்ஸை இணைக்கிறதுல தப்பு கிடையான்ற மாதிரி எல்லாருமே குழு கொடுக்க இப்போ எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது பொதுக்குழுவில் மிகப்பெரிய லெவலில் எதிரொலிக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. 7 பேர் கொண்ட குழு அமைச்சு மாவட்டந்தோறும் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலும் என்னென்ன பிரச்சனை, என்னென்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் பிரச்சனை அதிமுக பிரச்சனையாக இருக்குது, யாரெல்லாம் ஓபிஎஸ் ஆதரவு யாரெல்லாம் சசிகலா ஆதரவுன்னு சொல்லிட்டு ஒரு குழு போட்டுருக்காரு. அந்த குழு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7க்குள்ளே வந்து ஒரு அறிக்கை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா 6 மணி இருக்கவங்களாம் மாற்றி விட்டு புது நபர்களை பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளை உட்கார வைக்கிறதுக்கு முயற்சியில் வந்து ஈடுபட போகிறதா தகவல் இருக்குது. கேசி வீரமணி பார்த்தீங்கன்னா பிரமாணத்தில் தவறான தகவல் கொடுத்ததா சொல்லிட்டு அவரும் மிகப்பெரிய ஒரு சிக்கலை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷனே பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அணியில் இருக்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு நெருக்கடி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இடி எப்போ வருவாங்க, இன்கம் டேக்ஸ் எப்போ வரும், பயத்திலேயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியினர் இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.